குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
ராஜாவை காலி பண்ணதே Panamarathupatti Rajendran தான். இந்த தகவல் வீரபாண்டியர் குடும்பத்துக்கும் தெரியும். கொங்கு அரசியல், வன்னியர் அரசியல் ரெண்டுமே தலைவர்கள் தலையிட்டா அவர்கள் பூரா அப்படியே அடிமாறி.
இல்லையா, அப்புறம் தொடர்ச்சியா 3 முறை எம்எல்ஏ இருந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
திரு Panaimarathupatti Rajendran இந்த முறை மட்டும் தான் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
ராஜேந்திரன்
ஏன் அந்த காலதாமதம்?
எடப்பாடியோடு நீங்க இதே எதிர்த்து அரசியல் பண்ணணும். மீட்டெடுக்கக்கூடிய பொறுப்பை சரியான நேரத்தில் சரியான நபருக்கு கொடுக்கப்பட்ட பதவி தான் ராஜேந்திரனுக்கு அமைச்சர். ஏடிஎம்கேல நம்பர் 1 எடப்பாடி, நம்பர் 2 வேலுமணி. இப்போ திமுகவில் நம்பர் 2 செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
அண்ணாமலையும் நம்பர் 1. கொங்கு சமூகம் கொண்டாடுகிற அரசியல். பல ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், நகர செயலாளர்லாம் செந்தில் பாலாஜி விட்டா எல்லாத்தையும் வாங்கிடுவார். அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தினா பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனும் ரொம்ப இன்னொரு செந்தில் பாலாஜியாக மாறினால் கண்டிப்பா வாய்ப்பு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, அப்ப இந்த 5வது அமைச்சரவை மாற்றத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு மனிதர் யாருன்னு பாத்தீங்கன்னா Panaimarathupatti Rajendran. யார் இந்த Panaimarathupatti Rajendran ஐயா?
இவரு வீரபாண்டியாருடைய உதவியாளர், ஆறுமுகத்தின் உதவியாளர், வழக்கறிஞர்.
வீரபாண்டி ஆறுமுகம் அவருடைய உதவியாளர். ஓகே.
இந்த வழக்கறிஞர் அரசியல் கற்றுக்கொண்ட இடம் எங்கேன்னு கேட்டீங்கன்னா வீரபாண்டியார் வீடு தான். இவர் ஏன் வெளியே போறாருன்னா, வீரபாண்டி ராஜா அதிகாரத்துக்கு வந்த பிறகு வீரபாண்டி ஆறுமுகம் எப்படி பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனை பயன்படுத்தினாரோ அதே போன்று இவரையும் பயன்படுத்த ஆரம்பிச்சார்.
ஓ,
அப்பா சொன்னா கேட்பாங்க, மகன் சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. அப்பாவுக்கு அடிபணிவார்கள், மகனுக்கு யாரும் அடிபணிய மாட்டாங்க.
அடிபணிய மாட்டார்கள்.
ஆனா பேரனுக்கு அடிபணிகிற அரசியல் இருக்கு இப்போ திமுக மாறி போச்சு.
இப்ப இருக்கு, மாறி போச்சு.
கலைஞருக்கு அடிபணிந்து, ஸ்டாலினுக்கு அடிபணிந்து, உதயநிதிக்கு அடிபணிந்து, இன்பநிதிக்கு அடிபணிந்து தயாரா இருக்காங்க. ஆனா Panaimarathupatti Rajendran ராஜாவோடு முரண்படுகிறார். ராஜாவோடு முரண்பட்டு வெளியேறார்.
ஓ
இந்த சூழ்நிலையில இயற்கையா 93ல திமுக உடைகிற பொழுது வீரபாண்டி ஆறுமுகம் வைகோட போயிட்டார்.
ஓ
வைகோ கூட போன பிறகு சேலமே திமுகவை அந்தரப்பட்டு போச்சு. கருணாநிதி கடுமையாக வீரபாண்டி ஆறுமுகத்தை தொடர்ந்து பேசி கலைஞருடைய இரண்டு மனைவிகளும் வீரபாண்டி ஆறுமுகத்தினுடைய கிச்சன் கேபினட் மகளோடு மனைவியோடு பேசி, தலைவர் யார் போனாலும் கவலைப்பட மாட்டாரு, வீரபாண்டியார் போனால் கவலைப்படுறாரு, தயவுசெய்து பரிசீலனை செய்யுங்க. பல முறை சேலத்துக்கும் சென்னைக்கும் ட்ரிப் அடித்து மனதை கரைச்சு மீண்டும் பின்வாசல் வழியாக கோபாலபுரத்துக்கு வந்தார் வீரபாண்டி ஆறுமுகம்.
ஓ.
93ல பின்வாசல் வழியா, முன்னாடி தொண்டை பூரா கோபமா இருக்கான், கல்லை விட்டு அடிச்சிருவான். கோபாலபுரம் முன்வாசல் வழி துரோகியே ஒழிக. நான் அந்த கோஷத்தெல்லாம் கேட்டேன். இப்படியெல்லாம் நடந்தது 93ல. அப்புறம் கண்கள் பணித்தன இதயம் மணித்தனன்னு சேர்ந்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும். சேர்ந்த பிறகு ஸ்டாலின் வீரபாண்டி ஆறுமுகத்தை மதிப்பதே இல்லை.
இல்ல, சேலத்துக்கு போறாந்தா கூட யோசிப்பாராம்ல ஸ்டாலின் அவர்.
ஆமா ஆமா. அப்போ அடுத்து வீரபாண்டியார் எங்க எந்த எந்த கோஷ்டியில் சேர்ந்தாருன்னா மதுரை கோஷ்டியில் சேர்ந்தார். எங்க?
மு க அழகிரி கோஷ்டியில.
மு க அழகிரி படை தளபதியா மாறிட்டார். எப்பவுமே கலைஞருக்கும் வீரபாண்டியாருக்கும் முரண்பாடு வந்தா அழகிரி தான் லைன்ல வருவார்.
ஓ.
யாருக்கிட்ட? வீரபாண்டியார்கிட்ட. சித்தப்பா, என்னப்பா சித்தப்பா, அது பெத்தப்பா, இப்படிதான். அப்போ இந்த அரசியல் ஸ்டாலினுக்கு பிடிக்கல. அப்போ ஒரு நம்முடைய ஆதரவாளரை உருவாக்கணும். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் Panaimarathupatti Rajendran.
Panamarathupatti Rajendran.
சேலத்தை உடைச்சி இவர் ஒரு மாவட்ட செயலாளர், சேலம் கிழக்குன்னு நினைக்கிறேன், கிழக்கு மாவட்ட செயலாளராக பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனை உருவாக்குனாங்க. உருவாக்கின பிறகு ராஜாவை காலி பண்ணதே பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் தான்.
ஓ.
ராஜாவை காலினா அரசியல் விட்டு காலி பண்ணது அவர் தான். எப்படின்னா ஒரு பேரூராட்சி தலைவர் ஒருத்தன் ஆப்போசிட்டு அதிமுக திமுக ரெண்டு பேருக்கும் போட்டி. அதிமுக பேரூராட்சி தலைவர் ஒரு 20 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து ராஜாட்ட கொடுக்குறான். தயவுசெய்து உங்களால் வாபஸ் வாங்க சொல்லுங்க, நான் கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கிறேன். எங்க ஒரு பேரூராட்சி, ஒரு ஊராட்சி பேரூராட்சி எங்க இந்த ஏற்காடு பக்கத்தில். இவர் என்ன பண்ணாரு, 20 லட்சம் ரூபாய் பார்த்த உடனேயும் வாங்கி வச்சுக்கிட்டார். வாங்கி வச்சுட்டு அவனை கூப்பிட்டு, நீ விட்டு கொடுத்துறியா? யார? திமுக காரனை. அவன் 2 வருஷம் இருக்கட்டும். இந்த தகவலை பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் நேரம் எடுத்து யாருக்கு கொண்டு சொல்றாரு? ஸ்டாலின்ட்டு சொல்றாரு.
ஓ.
25 லட்சம் ரூபாய்க்கு விலை போய் விட்டார், நம்ம கட்சிக்காரனை வாபஸ் வாங்க சொல்லி அதிமுக காரனுக்கு விட்டு கொடுத்துட்டாரு. இதுதான் ஸ்டாலினுக்கு கோபம். ராஜாவை கடைசி வரைக்கும் ஸ்டாலின் சந்திக்கவே இல்லை. அதுல அவர் ரொம்ப மனசு உடைஞ்சிட்டார். யாரு?
ராஜா.
ராஜா. மரணம் அடைகிற வரை நீங்க ரெண்டு பேருக்குமான பேச்சுவார்த்தையை கட்டாயி போச்சு. இதுக்கு காரணம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் தான். இந்த தகவல் வீரபாண்டியர் குடும்பத்துக்கும் தெரியும். இந்த இந்த ஸ்டாலின் விசுவாசி தான் இப்போ Panaimarathupatti Rajendran அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார், வீரபாண்டி குடும்பத்தை மீறி.
மீறி
அப்போ அழகிரி ஆதரவாளர்கள் இப்போ இல்லை, இப்போ ஸ்டாலினுடைய ஆதரவாளராக Panaimarathupatti Rajendran அமைச்சராக்கப்பட்டனுடைய விளைவு அவருக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, சேலத்தில் எடப்பாடி பகுதி, எடப்பாடி தொகுதி, எடப்பாடி ஏரியாவில் ஆமாம் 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 ஒன்று இவர் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காரு.
கிட்டத்தட்ட 11 சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன் சேலத்துல. ஆனா இவர் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காரு ஐயா.
அப்போ இந்த சேலம் எடப்பாடி அரசியலை முடிவு கொண்டு வர வேண்டிய உன் வேலை. இதுதான் அமைச்சர் பதவி. இந்த அசைன்மெண்ட்டுக்காகத்தான் ராஜேந்திரனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கூடிய விரைவில் இன்னொரு செந்தில் பாலாஜியை மாறி எடப்பாடி அரசியலை முடிவுக்கு கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இல்லையா? அப்புறம் தொடர்ச்சியா 3 முறை எம்எல்ஏ இருந்திருக்கான்னு நினைக்கிறேன் திரு Panaimarathupatti Rajendran.
ஆமா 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 ராஜேந்திரன்.
அப்படி இருக்கும்போது இந்த முறை மட்டும் தான் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த காலதாமதம்?
இல்லை, ஏன் காலதாமதம்னா அங்க வீரபாண்டியார் குடும்பத்தை மீறி அரசியல் பண்ணா அந்த வாக்கு வங்கி அப்படி அண்ணாதிமுக போயிடும், அண்ணாதிமுக போயிடும்.
அதிமுக போயிடும். இன்ன வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு போல.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
ஏன்னா 11 சட்டமன்ற தொகுதியில இவர் ஒரு ஆள் ஜெயிச்சிருக்காரு.
ஆமா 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 மாறல.
இன்னும் மாறல.
அப்போ இதை சரி செய்வதற்காக நீண்ட நாள் தாமதித்து இப்போ இனி இதை தாமதிச்சா ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதற்காக நான் எடப்பாடியோடு நீங்கள் நேர் எதிர்த்து அரசியல் பண்ணணும்.
சரியான டைம்
திமுக கோட்டையாக திமுக கோட்டையாக இருந்ததுதான் யார் காலத்துல?
கலைஞர் காலத்துல.
வீரபாண்டிய காலத்துல. மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய பொறுப்பை சரியான நேரத்தில் சரியான நபருக்கு கொடுக்கப்பட்ட பதவி தான் ராஜேந்திரனுக்கு அமைச்சர் பதவி.
இப்ப இந்த சேலத்தை சுத்தி பாத்தீங்கன்னா இந்த கேஸ்ட் ரீதியா நம்ம பார்க்கலாம் ஐயா. அப்படிங்கும்போது கவுண்டர்கள் அதிகமா இருக்காங்களா, வன்னியர்கள் அதிகமா இருக்காங்களா ஐயா?
அதாவது சேலத்துக்கு தெற்கு மேற்கு கொங்கு வேளாளர் பெல்ட், வடக்கு வன்னியர் பெல்ட், ரெண்டு கலந்ததுதான் சேலம்.
ஓ
சேலம் நகரம் வன்னியரும் ஈக்குவலாக இருக்காங்க, கவுண்டரும் ஈக்குவலாக இருக்காங்க. நாமக்கல், திருச்செங்கோடு இதெல்லாமே கவுண்டர் பெல்ட். மேலே வர வர நீங்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் எல்லாம் வன்னியர் பெல்ட். அப்போது வன்னியர் அங்கே வந்து பட்டமே கவுண்டர் பட்டம் தான்.
ஆமா.
வன்னியருக்கும் கவுண்டர் தான், கொங்கு வேளாளர் கவுண்டருக்கும் கவுண்டர் பட்டம் தான்.
ஓ
அப்போது வன்னியர் கொங்கு வேளாளர் அரசியலில் Panaimarathupatti ராஜேந்திரனுக்கு என்ன அசைன்மெண்ட்னா, எடப்பாடி அரசியலை காலி பண்ணணும். தங்கமணி அந்த ஏரியா தான், நாமக்கல், பொன்னைய திருச்செங்கோடு, இதெல்லாமே கொங்கு பெல்ட்டு.
ஆமா.
அப்போ இந்த அரசியலுக்குள்ள Panaimarathupatti Rajendran கொங்கு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாற வேண்டிய வேலை இதுதான்.
கட்டாயத்துல இருக்காரு. கூடவே இப்ப செந்தில் பாலாஜி அவர் வந்துட்டாரு. மாற வாய்ப்பு இருக்கு ஐயா,
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு. நீங்க கொங்கு அரசியல், வன்னியர் அரசியல் ரெண்டுமே தலைவர்கள் தலையிட்டா அவர்கள் பூரா அப்படியே அணிமாறிடுவோம். நீங்க செந்தில் பாலாஜி கொங்கு பெல்ட்டுக்கு வந்த பிறகு கொங்கு பெல்ட்டில் திமுகவுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்கு, ஒரு பெரிய மாற்றம் இருக்கு.
மாற்றம் இருக்கு.
அதை ரெகுலராக செய்ய முடியும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அங்கே கொங்கு பேரவை அரசியல் யார்? நம்ம கொங்கு இளைஞர் பேரவை ஈஸ்வரன் அதான் அரசியல், ஈஸ்வரன் அங்கே தான் அரசியல் பண்ணுறாரு.
ER ஈஸ்வரன்,
இப்போ அங்கே அவங்களுக்கு ஒரு எம்பி இருக்காங்க, ஒரு எம்எல்ஏ இருக்காங்க.
டிஎம்எஸ் இருக்காரு.
அப்போ இதெல்லாமே
இல்ல டிஎம்எஸ் வெற்றி கூட நல்லா பாடுபட்டு இருக்காரு ராஜேந்திரன்.
ஆமாம் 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 ஆமாம். அப்போ இந்த திமுகவுக்கு கொங்கு அரசியலை கொண்டு வரணும். இதுதான் ராஜேந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
அசைன்மெண்ட் கண்டிப்பா நிறைவேற்றுவாரா?
கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஏன்னா அதிகாரம் இருக்குல்ல, நிறைய இளைஞர்களுக்கு நிறைய பதவி, டாஸ்மாக்கு, பிடபிள்யூ, ஹைவேஸு, இபி, நிறைய வேலை, இப்படி பதவிகளை கொடுக்கறது தானே. அதிகாரத்தையும் பதவிகளையும் கரன்சிகளையும் கொடுத்தா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பல ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், நகர செயலாளர்லாம் திமுகவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. செந்தில் பாலாஜி விட்டா எல்லாத்தையும் வாங்கிடுவார். அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தினா Panaimarathupatti Rajendran உம் நம்ம இன்னொரு செந்தில் பாலாஜியாக மாறினால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
அப்ப வரப்போற தேர்தல வந்து ஸ்டாலினோட முழு நோக்கமே கொங்கு பெல்ட் தான்.
கொங்கு பெல்ட் தான். கொங்கு பெல்ட் முழுக்க இப்போ செந்தில் பாலாஜி வரவை கொண்டாடுகிறது. ஏன்னா இவ்வளவு எடப்பாடி நம்பர் 1 அதிமுகவில், திமுகவில் கொங்கு பெல்ட்டு தலைவர்களே இல்லை இத்தனை ஆண்டு காலம், கருணாநிதி காலத்திலிருந்து இல்லை. இப்போ செந்தில் பாலாஜி நம்பர் 2, செந்தில் பாலாஜி நம்பர் 2.
ஓ, நம்பர் 2.
இதை கொங்கு மண்டலம் கொண்டாடுகிறது.
இப்ப எடப்பாடி பீட் பண்ணி வருவாரா செந்தில் பாலாஜி?
எடப்பாடிய நீங்க காரணம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் சக்தியாக நீங்க திமுக நம்பர் 2வா இருக்காருல்ல, அதே பெரிய விஷயம்.
ஆமா,
ஏடிஎம்கேல நம்பர் 1 எடப்பாடி, நம்பர் 2 வேலுமணி. இப்போ திமுகவில் நம்பர் 2 செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
இதை கொங்கு சமூகம் கொண்டாடுது. அதிமுக மட்டும் தான் இருக்கு, திமுகவும் நம்மளுக்கு தான் இருக்கு, பிஜேபி நம்மளுக்கு தான் இருக்கு, அண்ணாமலையும் நம்பர் 1. இதுதான் கொங்கு சமூகம், கொங்கு மண்டலம் கொண்டாடுகிற அரசியல்.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்க நேரத்தை ஒதுக்கி நமது அரங்கத்தை வந்து மிக்க மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.